கீழ்மட்டத்துலேருந்து கூட வராங்க லாயர்ஸில். இப்போ வந்து கீழ்மட்டத்துலேருந்துன்னா ஸோ வந்து ஒரு போர் பேக்ரவுண்ட்லேருந்து அந்த லாயர் வந்து மேலே வர போயிட்டு இருக்கு. ஹைகோர்ட் ஜட்ஜி வர ஆயிருக்கார் K M Natarajan. K M Natarajan வந்து என்ன செஞ்சுன்னா born and brought up in Salem தான். சேலம் தான். அவர் வறுமையின் காரணமாக எப்படியோ கஷ்டப்பட்டு பிஏ முடிச்சிட்டார். முடிச்ச உடனே என்ன பண்ணுறாருன்னா வந்து அவரை வந்து ஒரு அம்பாசங்கர் ஃபேமிலியில் உள்ளவங்க அவங்க ஒரு கல்யாணத்துக்காக அவரோட தங்கச்சி கல்யாணத்துக்காக தேடுறாங்க. ஒரு புரோக்கர் சொல்றாரு, நான் நல்ல பையன் இருக்கான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ணி வச்சவர் வந்து இவர் வந்து முதல்ல வந்து இந்த ஒரு பெரம்பலூர்ல ஒரு இது ஏழைகளுக்கு தங்கி வசதிக்கு ஏதோ ஒரு பெரிய செட்டியோ ஏதோ ஒருத்தன் வச்சிருந்தான்.
இதா ஆமாம் ஆமாம்.
அந்த இதில் தான் போய் படித்தார். அந்த அளவுக்கு தான் படித்து அதிலே முடிச்சு எஸ்எல்சி பிஏ வர படிச்சார். அப்புறம் அவங்க வந்து இதை பற்றி ஏழ்மையை பற்றி பார்க்கலாம், படித்தவன் மட்டும் நல்லவனாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அம்பாசங்கர் ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிட்டு அந்த என்னாச்சு என்னன்னா பிஏ பிஎல் முடிச்சார்.
பிஎல்.
பிஎல் முடிச்சு என்ன பண்ணார், தென் காட் கான்ஃபிடன்ஸு. திரும்ப ஊருக்கு வர்றாரு, சேலத்துக்கு வர்றாரு.
ம்
சேலத்தில் வந்து என்னாச்சுன்னா எப்படி இந்த மாதிரி சேலத்தில் வந்து இந்த பார்ல வந்து என்னாச்சுன்னா ரெண்டு பானை, ஒரு பானை வந்து வெளியே வச்சுருவாங்க, ஒரு எஸ்சிபிசிக்கு ஒரு பானை. பார் ரூமுக்குள்ளே இவங்கெல்லாம் போக முடியாது. யாரு நம்ம கே எம் நடராஜன் ஆகட்டும் மற்ற யாருமே போக முடியாது. இவர் என்ன பண்ணாரு, இவனுங்களுக்கெல்லாம் கேஸ் என்னது எப்படி வருதுடான்னு பார்த்துட்டு எல்லாமே இந்த ஊர் நாட்டாமை இருக்கான் பாருங்க, ஊர் நாட்டாமை விஏஓ அந்த மாதிரி இவங்க தான் பண்றான்.
ம்
அவன் எல்லாமே வந்து வன்னியர் தான்.
ம்
இவர் என்ன பண்றாரு, அவங்கள்ட்ட போறாரு. டேய் ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்கன்னா, அவன் காசு கொடுக்குறான், அதோட நான் ஜாஸ்தி காசு கொடுக்குறேன்டா உனக்கு, நீ குடிச்சு கொடுத்தேன்னா நம்ம ஒரு நூறுரூவா கொடுத்தேன்னா உனக்கு ஐம்பது ரூபா தரேன் போ, நம்ம முப்பது ரூபா கொடுக்குறான்னா நான் ஐம்பது ரூபா தரேன்டான்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்றா காலி பண்ணிட்டு then he reach the peak.
ம் ஓ ஓ
போய் என்ன பண்றாரு, அப்புறம் திரும்ப வந்து
இல்லை, இப்போ அந்த ஒரு பாருக்குள்ளே எப்படி அது மாதிரி ரெண்டு கு- பணம் வைக்க முடியும்?
வக்கிறானா சார். இப்போ இதுல வந்து இப்போ இவரே ஹிஸ்டாரிக்கலாக எழுதியிருக்காரு. நம்ம க- கன்னியாகுமரியில நேசமணி இருக்காருல்ல, நேசமணி ரொம்ப டால் ஃபிகர் அது.
ஆ ஆமாம். ம்
அங்க கன்னியாகுமரியில வந்து என்ன பண்ணா அந்த மாதிரி ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு பானை, மற்றவங்களுக்கு ஒரு அஹ், இது கோர்ட்லயே வந்து பானையை வச்சிருக்கான்.
கோர்ட்டு.
அந்த பானையில நீ தண்ணி குடிக்கணும்.
ஓ
நாடாரா இருந்தா நாடார் கீழ்ஜாதி, அவன் அந்த தண்ணி தான் குடிக்கணும்.
ஆமாம். ம்
உடனே என்ன பண்ணா, அந்த first and foremost thing when enter in the bar, யாரு நேசமணி அந்த பானையை உடைச்சார்.
ம் நேசமணி. ம்
அதான் அவருடைய ப- ம- ம- இது அப்பன் அப்புக்கு பானையை உடைச்சிட்டு மேலே போயிட்டார்.
ம் Okay okay okay.
அதே மாதிரி இங்க கே எம் நடராஜன் என்ன பண்ணாரு, இதெல்லாம் உடைச்சிட்டு அப்புறம் அந்த இதில் become he become the top most lawyer. அப்புறம் என்ன பண்றாரு?